அனைத்து ஆன்மநேய சகோதர சகோதரிகளுக்கும் எனது முதல்கண் வணக்கம். நாங்கள் இங்கு உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இந்த கிழக்கு வெளுத்தது பாட்டை இது வரைக்கும் நாங்கள் எந்த புத்தகத்திலையும் பார்த்தது கிடையாது. ஆனால் அடிக்கடி இந்த உணர்வும் இந்த கேள்வியும் அந்த பாட்டுடைய பெயரும் வரிகளும் கனவிலும் சாதாரணமாக இருக்கும் போது கூட அந்த உணர்த்துதலும் வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா இது, இது ஏன் இந்த வார்த்தை மட்டும் வருது, அப்புறம் கனவுல மற்ற வரிகள் எல்லாமே வருது, இது என்ன இது ஆச்சரியமா இருக்கு, ஏன் இந்த வரிகள் மட்டும் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆறாம் திருமுறையில செக் பண்ணி பார்க்குறோம். அப்போதான் உண்மையாலுமே ஆறாம் திருமுறையில தனித்திரு அலங்கல் என்ற தலைப்புல சன்மார்க்க முரசு அப்படிங்கிற தலைப்பு கீழே இந்த கிழக்கு வெளுத்ததுன்ற பாட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே நாங்க அதிர்ச்சி ஆயிட்டோம். என்னடா இது, இவ்வளவு நாள் கனவுலையும் நம்ம நேர்ல இருக்கும் போது உணர்த்துலையும் வந்த ஏதோ ஒரு வரி ஏதோ ஒரு வார்த்தைன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மொத்தமுமே அந்த வரிகள் அனைத்தும் இங்க பாட்டா இருக்குதுன்னும் போது நாங்க என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியல. அந்த தருணம் என்ன தோன்றியதுன்னா, இதை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் ஆன்மநேய உறவுகளிடத்தில் இதனை வெளிப்படுத்துவதற்காக எங்கள் மூலம் உணர்த்தினார் என்பதனை நாங்கள் அந்த கணம் உணர்ந்தோம். சரி மக்களே, இப்போது நாம் இந்த பாடல் வரிகளை பார்ப்போம். கிழக்கு வெளுத்தது கருணை அருட்ஜோதி உதயம் கிடைத்ததென் உள்ள கமலம் கிளர்ந்தெனதகத்தே, சழக்கு வெளுத்தது சாதி ஆசிரமா சாரம் சமயமத சாரம் என சண்டையிட்ட கலக வழக்கு வெளுத்தது பலவாம், பொய்நூல் கற்றவர்த்தம் மனம் வெளுத்து வாய் வெளுத்து வாயுரவா சித்த முழக்கு வெளுத்தது, சிவமே பொருள் எனும் சன்மார்க்க முழுநெறியில் பரநாத முரசு முழங்கியதே. அன்பர்களே, இப்போ இந்த பாடலோட உரையை நம்ம பார்ப்போம். இங்கு கிழக்கு வெளுத்ததென்பது சூரிய உதயம். கருணையே வடிவான அருட்பெருஞ்சோதி உதயத்தால் என் உள்ளம் தாமரையாய் மலர்ந்தது அகத்தில். சோ கிழக்கு வெளுத்தது கருணை அருட்ஜோதி உதயம் கிடைத்ததென் உள்ளத்து கமலம் கிளர்ந்ததென் அகத்தே. சரிங்களா? சோ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரும் தருணம் என்னுடைய மனமாகிய தாமரை மலர்ந்து விட்டது அப்படிங்கிறது இதனுடைய சேர்ந்த பொருள். அடுத்த வரியில சழக்கு வெளுத்தது சாதி ஆசிரமா சாரம் சமயமத சாரம் என சண்டையிட்ட கலக வழக்கு வெளுத்தது பலவாம். சழக்கு என்பதின் பொருள் பொய், தீமை, தளர்ச்சி. சரிங்களா? இது போன்ற தன்மைகள் அவரின் உதயத்தின் போது நீங்கும். பொய்யான சாதி ஆசாரம் சமயம் மதசாரத்தால் சண்டையிட்டு கலகம் செய்து கொண்டிருந்த மனிதர்களின் செயல் இனி நடவாமல் போகும். உயிர் இரக்கத்துல தான் கடவுள் இருக்கிறாருன்னு சுத்த சன்மார்க்கம் சொல்லுது. எல்லா சொத்து சுகத்தையும் எனக்கு கொடு, நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் தாழ்ந்தவன், எனக்கு எல்லா வரங்களையும் அள்ளித்தரக்கூடிய நீ உயர்ந்தவன் அப்படின்னு ஏற்றத்தாழ்வை சொல்லி கொடுக்கக்கூடியதுதான் உலகம் முழுதும் நிறைந்திருக்கக்கூடிய பிற மதங்கள். ஆனா இங்க சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்லுது? சுத்த சன்மார்க்கத்துல நீ இறைவனே ஆகலாம்னு சொல்லுது. உயிர் இரக்கத்தை கொண்டு ஆன்ம லாபத்தை பெற்று அருள் ஜோதியில் கலந்து விடு என்று கூறும் சுத்த சன்மார்க்கம் பெருசா, இல்லை முழுமையான முக்தி யாதென்று தெரியாமலே நாம் பின்பற்றும் பிற மதங்கள் பெருசா? உயிர் இரக்கம் தயவு ஆகிய கடவுள் வழிபாடு பெருசா? சொல்லுங்க மக்களே, எது பெருசு? அப்போது கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் இந்த மதங்களை பற்றிலாம் நீங்க எதுவுமே கூறலையே, இந்த மதம்லாம் அப்போ ஓகேவா, இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா இதை இரண்டே வரிகளில் இப்போது நான் கூறுகிறேன். இங்கு புலை கொலை தவிர்க்காத எந்த மார்க்கமும் துன்மார்க்கமே. அப்படி இருக்க அந்த மார்க்கத்தில் உள்ளவர்கள் உயிர்கொலை புலால் உண்ணுதலை தவிர்த்து விட்டார்களா? புலை கொலை தவிர்த்து உயிரிரக்கம் உள்ள மார்க்கமே இறைவனின் மார்க்கம். இங்கு இறை மார்க்கம் என்பது சமரச சுத்த சன்மார்க்கமே. இப்போது நாம இங்க சன்மார்க்க கொள்கை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சர்வ சித்தியை உடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை வேண்டி தபசு செய்து சிருட்டிக்கு சித்தியை பெற்றுக்கொண்டவன் பிரம்மன். சிருட்டி திதி ஆகிய சித்தியை பெற்றுக்கொண்டவன் விஷ்ணு. சிருட்டி திதி சங்காரம் ஆகிய சித்தியை பெற்றுக்கொண்டவன் ருத்திரன். இவர்கள் ஏற்படுத்திய சமய மார்க்கங்களை அனுஷ்டிக்கின்றவர். இவர்களை அந்தந்த சமயங்களுக்கு தெய்வங்களாக வணங்கி வழிபாடு செய்து வந்தார்கள். இம்மூர்த்திகளுடைய சித்திகள் சர்வ சித்தியையுடைய கடவுள் சித்தியின் லேசங்கள், அதில் ஏகதேசம் கூட அல்ல. ஆகையால் இவர்கள் அந்த சர்வ சித்தியையுடைய கடவுளுக்கு ஒப்பாகார்கள். கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கின்றார்கள். ஆகையால் சமய தெய்வங்களை வழிபாடு செய்து அந்த சமய தெய்வங்களிடம் பெற்றுக்கொண்ட அற்ப சித்தியில் அவர்கள் மயங்கி மகிழ்ந்து அகங்கரித்து மேலேற வேண்டிய படிகளெல்லாம் ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைப்பட்டு நிற்றல் போல் நில்லாமல் சர்வ சித்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மையின் பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டும் என்றும் கொள்ள வேண்டுவது சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய கொள்கை. இதை ஆண்டவர் தெரிவித்தார். சமய தெய்வங்களிடம் பெற்றுக்கொண்ட அற்ப சித்தியில் இன்று தாயுமானவர் தொடங்கி அன்று திருமூலர் அகத்தியர் வரை அந்த அற்ப சித்தியில் மயங்கி மகிழ்ந்து அகங்கரித்து மேலேற வேண்டிய படிகளாகிய ஆன்மாவின் லட்சியமான மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை பெறாமல் இவர்கள் தடைபற்று நிற்பது போல் நீங்களும் நிற்காமல் இருத்தல் வேண்டும் என்பதனை வள்ளல் பெருமான் இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார். மக்களே, இப்ப நான் படிச்சதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இறைவன் யாரை யாரை இந்த இடத்துல சொல்றாருன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ எல்லா கடவுளர்களும் தேவர்களும் ஜீவன் முக்தர்களும் எல்லோரும் சித்திகளால் மயங்கி கிடக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்க லோகத்துல எல்லாரும் சித்தியை வைத்துக் கொண்டு மயங்கி கிடக்கிறார்கள், சரிங்களா? இன்னும் சிலர் தவம் செய்து கொண்டு மேலேற முயற்சிக்கிறார்கள். மேலும் இங்கு விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் ஜீவன் முக்தர்களும் பல கடவுளர்களும் தேவர்களும் ஆன்மாக்களே, யாரும் இறைவர் அல்லர். ஆதலால் நாம் அவர்களை வணங்குதல் என்பது இந்த இடத்தில் சரியாக இருக்காது. அது நம்மை முழுமையான முக்திக்கும் வழிவகுக்காது. இதை ஆண்டவர் அறிவித்தார்னு வேற சொல்றார், பகிரங்கமா சொல்றார். ஆதலால் அனைவரும் சன்மார்க்க கொள்கையை பின்பற்றுங்கள். அடுத்தது நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்குரிய முக்கிய தடைகளை நம்ம பார்ப்போம். சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயம், மதம் முதலிய மார்க்கங்களை மற்றும் பற்றற கைவிட்டவர்களும், காம குரோதம் முதலியவைகள் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்துக் கொள்பவரும், கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். மரணம், பிடி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதலியவைகளை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது செயற்கையாகிய குணங்களை நன்முயற்சியால் தடுத்து கொள்பவர்களுக்கு கேவலாதிகார மரணம் நீங்கும். அப்படி இல்லாது இவ்விடம் காத்திருப்பவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள். அருள் விளங்கும் காலத்தில் அவரவர்கள் பரிபாகத்துக்கு தக்கதாக இகலோக போகத்தை மட்டும் அனுபவிக்க கூடும். பரலோக போகமாகிய ஞான சித்திகளை பெற மாட்டார்கள். அன்பர்களே, மேலும் பாருங்க, பல அரிய தகவல்களை இந்த இடத்துல சொல்றார். மேலும் நம்ம சமய மதத்தின் மீது பற்று வைத்து இருந்தோம்னா இங்க உலக வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சிறு சிறு லாபத்தை தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எப்ப பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவர் வருகைக்கு பின் அந்த லாபத்தை பெற்றுக்கொண்டு மேலும் நாம் நன்முயற்சி செய்து மேலேறக்கூடிய ஒரு தருணத்துல நம்ம போயிடுவோம். ஆனா இப்போதே அனைத்து சமய மத நெறிகளை விட்டொழிந்து உண்மை மார்க்கமான சுத்த சன்மார்க்கத்தை நாம் பற்றி கொண்டோமானால் பரலோக போகமாகிய ஞான சித்திகளை பெறலாம். அதாவது பேரின்ப பெருவாழ்வை பெறலாம். மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வை நாம் பெறலாம். சமயப்பற்று, மதப்பற்று, காமம், குரோதம் போன்றவை உள்ளவர்களிடமும் கொலை, புலை போன்றவைகளை தவிர்க்காதவர்களும் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆக மாட்டார்கள். இவையெல்லாம் தவிர்க்காமல் ஞான சபை, சித்திவாலாகம் போன்றவற்றில் காத்து கொண்டு இருப்பார்கள், தேற மாட்டார்கள். ஆண்டவர் வரும்போது உலக இன்பத்தை மட்டுமே இவர்களால் அனுபவிக்க முடியும். மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை இவர்களால் பெற முடியாது. வள்ளல் பெருமான் நிறைய இடத்துல இதை சொல்லியிருக்கார், சரிங்களா? ஸோ அதில் ஒரு பாடலை பார்ப்போம். இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர சாலம் கடையா உரைப்பார் மயலொரு நூல் மாத்திரம்தான் சாலம் என அறிந்தார். மகனே நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக, செயலனைத்தும் அருள் ஒளியாய் காண்க. இந்த இடத்துல பாருங்க, தெளிவா சொல்லியிருக்காரு. வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அனைத்தும் சாலம், அதாவது பொய் என அறிக. அதாவது இது அனைத்தும் பொய், செயல் அனைத்தும் அருள் ஒளியாய் காண்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ செயல் தான் இங்க விஷயம். ஸோ அதை அவ்வளோ அழகா சொல்லியிருக்கார். இதுவரைக்கும் நாம் கற்றுக்கொண்ட எல்லாமே பொய் நூல்கள் தான். மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை வழிகாட்டும் நூலை தவிர அனைத்துமே நாம் கற்றுக்கொண்ட அனைத்துமே பொய் நூல்கள் தான். ஸோ இப்படி தப்பா வழி நடத்துறவர்களுக்கு சாலையில் உள்ளவர்களுக்கு இட்ட ஒழுக்க கட்டளை இப்போ நம்ம அதை பார்ப்போம். இந்த சாலையால் எனக்கு மிகவும் சலிப்புண்டாகிறது. அந்த சலிப்பு இரண்டு பக்கத்திலும் உபத்திரவம் பண்ணும். ஆதலால் சாலையில் இருக்கிறவர்கள் எல்லாம் சன்மார்க்கத்திற்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருக்க வேண்டும். என்மேற் பழியில்லை சொல்லிவிட்டேன், பின்பு வந்ததை பட வேண்டும். இந்த இடத்துல எச்சரிச்சிருக்கிறார். சுத்த சன்மார்க்க நெறியில் இருக்கிற நம்மளை அழகா எச்சரிச்சிருக்கிறார். ஒழுங்கா சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை பின்பற்றி மட்டுமே இருங்க, கொஞ்சம் பொறுத்திருங்க, எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கிறார். அதனால வாயடங்கி மனமடங்கி இருக்க வேண்டும். இதை வந்து ஒரு ஆணவத்திலேயோ ஒரு இதுலயோ சொல்றோம், நம்ம யாரும் எடுத்துக்க தேவையில்ல. இதை வந்து வள்ளலார் தான் நம்ம சொல்லியிருக்காரு. நம்மளுடைய நன்முயற்சிக்காகவும் நம்ம மேலேறணுன்ற ஒரு நல்ல ஒரு கருணை உள்ளத்தின் அடிப்படையிலும் இதை சொல்லியிருக்காரு. நம்ம ஏன் அதை தப்பா எடுத்துக்கணும்? நம்ம இதை உணரணும், சரிங்களா? உணர்றதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாமே. நாம என்னைக்காவது ஒரு நாள் நீ ஏன் கடவுளர்களாக இருக்கிறீங்க, நீங்க ஏன் தேவர்களாக இருக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி ஒரு கேள்வி நம்முள் எழுந்திருந்ததுன்னா நாம் என்னைக்கோ சுத்த சன்மார்க்கத்தில் வந்திருப்போம். அந்த கேள்வி வரும்போது நாம் எல்லோருமே சுத்த சன்மார்க்கத்திற்கு உடையவர்களாக நம்ம ஆகிடுவோம். ஓகேங்களா? அவர்கள் அப்போதே மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வில் காலை ஊன்றி வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்த சன்மார்க்கத்திற்குரிய பண்புகள், ஜீவகாருண்ய ஒழுக்கம், தயவு போன்றவை எளிதில் நம்மவர்களுக்கு விளங்கும். அடுத்த வரிகளை பார்த்தீங்கன்னா, சமயமத சாரம் என சண்டையிட்ட கலக வழக்கு வெளுத்தது பலவாம். சரிங்களா? மக்களே, இங்கு பொய்யான சாதி சமயம் மனசாரத்தால் சண்டையிட்டு கலகம் செய்து வந்த மனிதர்களின் செயல் இனி நடவாது. அதாவது சமய சடங்குகளை உரைக்கும் மதங்கள் அனைத்துமே அந்த மதங்களின் பேரில் கலக வழக்காடுபவர்களும் இது போன்ற எல்லா சமய மதங்களையும் பிடித்து கொண்டு சண்டையிட்டு கலக வழக்காடுபவர்களின் சொற்கள் அனைத்தும் வெளுத்து போகும். இந்த மாதிரியான பொய் நூல்களையும் பொய் மதங்களையும் பரப்புபவர்களின் சொற்றாடல் வழக்காடல் போன்றவைகள் இனி வெளுத்து போகும். சரிங்களா? இந்த சாயம் வெளுத்து போகிற மாதிரி வெளுத்து போகும். இனி அவர்களின் செயல் நடவாது. அதுக்கடுத்த வரி பார்த்தீங்கன்னா, பொய் நூல் கற்றவர் மனம் தம் வெளுத்து வாய் வெளுத்து வாயுறவா சித்த முழக்கு வெளுத்தது அப்படிங்கிற ஒரு வரிகள் வருது. இதற்கான அர்த்தம் என்னன்னா, பொய்யான நூல் கற்றவர் தம் மனம் வெளுத்ததென்பது சமய மத நூல்கள் உண்மை கடவுளையும் பிறப்பையும் அறுத்து வழிகாட்டாது என்பதை உணர்ந்து மெய்யை நாடினர். அதனால் இங்கு பொய்நூல் கற்றவரின் மனம் வெளுத்தது, வாய் வெளுத்தது, வாயுறவா சித்தம் முழுவதும் வெளுத்தது. அவர்களின் சித்தம் எண்ணங்கள் அனைத்தும் வெளுத்து விட்டது என்பதை மிகவும் வெளிப்படையாக இங்கு உரைத்து விட்டார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தோன்றும் தருணத்தின் போது, அதாவது அவரின் உதயத்திற்கு பிறகு அவர்களின் வாய் கூறிய கொள்கைகள் அனைத்திற்கும் ஒரு முற்று வந்துவிடும். சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இப்போதே நம்ம உணர்ந்து இந்த மாதிரியான பொய் நூல்களை கற்று வச்சுக்கிட்டு தர்க்கம் பண்ணக்கூடிய வாய்கள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதை பத்தி பேசும், அதுக்கப்புறம் முற்று பெற்றுடும்னு சொல்றாரு. ஸோ தெளிவாகவே ஓப்பனாகவே இந்த லைன்ஸ்லாம் இருக்கு. இதை பார்த்து புரிஞ்சு உணர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த வரி பார்ப்போம். சிவமே பொருள் எனும் சன்மார்க்க முழுநெறியில் பரநாத முரசு முழங்கியதே. சிவமே பொருள் என்று கொள்ளும் சன்மார்க்கமாகிய நன்னெறியை காட்டும் மேலான ஓசையை உடைய முரசும் முழங்கியதே. ஓகேங்களா? இந்த இடத்துல சிவம்னு நம்ம சொல்லக்கூடியது நாம கும்பிடுற சிவனோ சிவலிங்கமோ இல்லை. வள்ளலார் கூறியது சுத்த சிவம். சரிங்களா? சமய மதம் கூறுவது பரசிவம், பராபர சிவம், பரம்பர சிவம். இந்த பரசிவம், பராபர சிவம், பரம்பர சிவங்கள் எல்லாமே கரைந்து விடும், ஒரு காலகட்டத்தில் கரைந்து விடும், அதாவது அழிந்து விடும்னு சொல்றார். சரிங்களா? சுத்த சிவமே என்றும் அழியாத சிவம். அந்த அழியாத சிவமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சரி, இப்ப கொஞ்சம் விரிவா பேசுவோம். அருட்பெருஞ்சோதியாகிய சுத்த சிவமே முழுப்பொருள் என்பதை உணர்ந்து நாம் இதுநாள் வணங்கி வந்த கடவுளான பரசிவம் அண்டத்தில் முரசு முழங்கின. பரசிவ அண்டத்தில் முரசு முழங்கின. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இந்த பாடல்கள் மூலயமா இறைவன் கருணையால் இதெல்லாம் நமக்கு தெரிய வருது. மக்களே, இதுதான் இந்த பாடலுக்கான உரைகள். சரிங்களா?
அதே போல நீங்கள் எந்த சமயத்தையும் மதத்தையும் பின்பற்றலாம். திருவாசகம், திருமந்திரம், தேவாரம் போன்றவைகளை ஏற்கலாம். அது உங்களின் விருப்பமும் சுதந்திரமும். ஆனால் உண்மை கடவுளை அறிய உங்களிடம் வந்த ஆன்மாக்களை பொய்க் கடவுளிடம் மடைமாற்றுவது பெரும் பாவம், குற்றம். மேலும் செய்தால் என்மேற் பழியில்லை சொல்லிவிட்டேன், பின்பு வந்ததை பட வேண்டும். ஆதலால் அன்பர்களே ஜாக்கிரதை. சுத்த சன்மார்க்கம் எதை உரைக்கின்றதோ அதை மட்டுமே வெளிப்படுத்துங்கள், அதை மட்டுமே உணருங்கள். ஓகே மக்களே, இப்போ நம்ம கடைசி பாட்டுக்கு வந்துட்டோம். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் வருகை நிச்சயமா, நிச்சயம் இல்லையா?
அவருடைய கர்ஜனை எட்டு திக்கும் எதிரொலிக்கும். அவர் உங்களிடம் எதிர்பார்த்தது புகழை அல்ல, வருங்கால சந்ததியினர் தன்னை போற்றி பாட வேண்டும் என்பதல்ல. அவர் உங்களிடம் எதிர்பார்த்தது எங்களை மறந்து விடாதீர்கள், நினைவில் வையுங்கள். இனி வரும் சந்ததிகள் இவருடைய சரித்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பகுதியை கடந்து செல்லும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இவரை போன்ற வீரனாக உருவாக வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். ஒரு வருடத்திற்கு முன்பு அரசர் நமது வெற்றியை பற்றி சொன்னது எனக்கு புரியாத பெரும் புதிராக இருந்தது. இன்று அந்த புதிருக்கு விடை கிடைத்தது. இந்த நாளில் நம்மை சூழ்ந்திருக்கும் சூழ்ச்சியிலிருந்து விடுபட்டிருக்கிறோம். ஒரு ஒளிமயமான எதிர்காலத்துக்காக இப்போது வித்திடப் போகிறோம். எழுச்சி மிகு வீரர்களே, இனி வெற்றி நமதே!